தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும். மேடையில் அமர்ந்திருக்கின்ற உலமா பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் சலாத்தினை சொல்லி ஒரு சிறிய ஒரு பாடல். இறைவன் என்ற ஒருவன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதை கோர் குர்ஆன் என்று பெயரை சூட்டினான். இறைவன் என்ற ஒருவன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதை கோர் குர்ஆன் என்று பெயரை சூட்டினான். ரூஹை தந்து வான்மறைக்கு வடிவம் காட்டினான். ரூஹை தந்து வான்மறைக்கு வடிவம் காட்டினான். அந்த வடிவம் தான் முகமது என்று உலகில் காட்டினான். நபியை உலகில் காட்டினான். இறைவன் என்ற ஒருவன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதை கோர் குர்ஆன் என்று பெயரை சூட்டினான். பயகம்பர் முகமதுவை அழகுபடுத்தினான். பயகம்பர் முகமதுவை அழகுபடுத்தினான். அவன் ரஹ்மத்திலிருந்து ரஹ்மத்தை வெளிப்படுத்தினான். அவன் நூறிலிருந்து ரஹ்மத்தை வெளிப்படுத்தினான். வானம் பூமி இரண்டிற்கும் தலைவனாக்கினான். நபியை தலைவனாக்கினான். அந்த அருமை தலைவர் வழி நடக்க உம்மத்தாக்கினான். நம்மை உம்மத்தாக்கினான். சிலந்தி வலையில் சரத்திரத்தை எழுதி காட்டினான். சிலந்தி வலையில் சரித்திரத்தை எழுதி காட்டினான். நபி விரலாலே வானிலவை பிளந்து காட்டினான். இறைவன் பிளந்து காட்டினான். நாயகத்தின் கரங்கள் உயர பொழிந்து காட்டினான். மலையை பொழிந்து காட்டினான். நபி நுனி விரலில் சுனை நீரை சுரந்து காட்டினான். இறைவன் சுரந்து காட்டினான். இறைவன் என்ற ஒருவன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு குர்ஆன் என்று பெயரை சூட்டினான்.
பாறையிலே நபிகள் பாதம் பதித்து காட்டினான். பாறையிலே நபிகள் பாதம் பதித்து காட்டினான். பாலையிலே நபி நடந்தால் மறைத்து காட்டினான், தடத்தை மறைத்து காட்டினான். கருணை நபி பாதம் பட்டால் அணைத்து காட்டினான், நெருப்பை அணைத்து காட்டினான். கருணை நபி பாதம் பட்டால் அணைத்து காட்டினான், நெருப்பை அணைத்து காட்டினான். உலகத்திற்கே படியளப்பவன் நபியை பசியில் வாட்டினான். உலகத்திற்கே படியளப்பவன் நபியை பசியில் வாட்டினான். அந்த உம்மி நபியை கொண்டு நமக்கு ஞானம் புகட்டினான், நல் ஞானம் புகட்டினான். நம் நபி புகழை பாட எங்கள் இமாமை பேரவை தந்தான், நல் பேரவை தந்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
मेरे ख्याल की।